நீர் பூமியில் தானாக உருவாச்சா, நீரை மனிதன் செயற்கையாக உருவாக்கினானா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. நீர் தானாகவும் உருவாகுது, நாம் செயற்கையாகவும் உருவாக்குறோம் உருவாக்குறோம் அப்படிங்கிறது தான் இதற்கான விடை. சில செடிகள் முளைக்கும், விதைகள் உருவாயிரும். நமக்கு அந்த செடி வேணும்னா நம்ம என்ன செய்வோம், அந்த விதைகளை கொண்டு வந்து போட்டு பத்திரப்படுத்தி பாதுகாப்போம். அப்போது நீர் விதைகளை எப்படி உருவாக்குறது, எப்படிங்க நீர் விதையை விதைச்சி நீரை உருவாக்குறது? நீர் விதைகளை உருவாக்கிய விதமும் நீரை பயிரிட்ட விதமும் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறோன்னு வைங்களேன், தமிழ் மொழியிலையோ அறிவியல்லையோ ரொம்ப அருமையாக விடை எழுதலாம். உழவுன்னு எழுதலாம். உழவுக்கும் நீர் விதைக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு நியாயமான கேள்வி வருதா இல்லைங்களா? ஆமாம். எப்பெல்லாம் நூறு டிகிரிக்கு மேலே வெப்பம் அதிகரிக்குதோ அப்போல்லாம் நீர் விதை அங்கே இருக்கவே இருக்காது. நீர் விதையே செத்து போயிடும். நீர் விதை உண்மையில் வானத்திலிருந்து வருது, பூமியில் இல்லை. அந்த விதைகளை விதைக்கணும் விளையணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலே முதல்ல அந்த விதைகள் வாழறதுக்கான சூழல் வேணும். அந்த செடி முளைக்கணும்ல. ஒரு கொய்யா முளைக்குதுன்னா கொய்யா வாழறதுக்கான சூழல் வேணும். வாழை வேணும்னா அப்படி. நீர் விதைகள் உருவாக வேண்டுமென்றால், நீர் செடிகள் முளைக்க வேண்டுமென்றால், நீர் செடிகள் முளைப்பதற்கான சூழலை முதல்ல வடிவமைக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் அது உருவாகவே முடியும். அந்த வேலை நூறு டிகிரிக்கு மேலே வெப்பம் அதிகரிக்காமல் இருக்கிற பூமியை முதல்ல உருவாக்கணும். நூறு டிகிரிக்கும் குறைவாக நீர் சுட்டுக்கிட்டு கூட இருக்கும், ஆவியாக போகக்கூடாத சூழ்நிலையை பூமியில் உருவாக்காமல் நீங்கள் நீர் விதையை உருவாக்கவே முடியாது. நீர் செடியவும் பயிர் வைக்க முடியாது. அதனால் நீர் தங்குவதற்கான சூழலை முதல்ல வடிவமைக்கிறான் உழவன். அதுதாங்க மண்ணை உழுது உழுது காய வச்சது, உலர்த்தினது, காற்றோட்டம் உண்டாக்கியது. அதுக்கப்புறம் வரப்பு உயர்த்தி வயல்கள், இது எல்லாம் வருது. சரிங்களா? அதனால் நீரை விதை நீர் விதையை ஆகாத்து ஆகாயத்திலிருந்து கொண்டு வந்து பூமியில் பயிரிட்டான் உழவன். ஆனால் அவனுக்கு கையால் செய்ய முடியல. அதனால் அதை என்ன செய்யான், கலப்பைங்கிற ஒன்றை பயன்படுத்தி தான் உழுது உழுது அந்த மண்ணை காற்றோட்டத்தை உண்டு பண்ணி வெப்பத்தை கடத்தி, மண்ணிலிருந்து வெப்பத்தை கடத்துவதற்காக உழுது அந்த மண்ணிலிருந்து வெப்பத்தை கடத்துறான். சோறு சுட்டுதுன்னா என்ன செய்வோம், கையால் கிளறி விட்டுருவோம்ல, சோறு சீக்கிரம் ஆகட்டும்னு, தானாக ஆகட்டும்னு இருக்கோமா நம்ம. அந்த மாதிரி உழுது உழுது மண்ணை கிளறி கிளறி அதை ஆத்துறான், வெப்பத்தை கடத்துறான். அதுக்கப்புறம்தான் நீர் விதைகள் உள்ளே வருது, நீர் பயிராகுது. நீரையே பயிர் செய்தான் உழவன். அதனால தான் எழுதுனா, உழுது உண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுது உண்டு பின் செல்வார். அவன் விளைய வச்சது அதில் சொல்லவே இல்லை. விளைச்சலை விளைய வச்சான், அதுக்காக தான் உழுதான் அப்படின்னு அவன் சொல்லவே இல்லை. நீரை உருவாக்குவதற்காக உழுதான். அதுக்கப்புறம் நீர் வந்த பிறகு தான் எல்லா உயிர்களும் வருது, தாவரங்கள் வருது. சரியா? அந்த விதைகளை வானத்திலிருந்து இறக்கி பூமியில் வாழ்வதற்கான சூழலை உருவாக்கினான் உழவன். சரியா? ஆகவே பூமியிலிருந்து வெப்பத்தை கடத்துவதற்காக உழவு என்ற ஒன்றும், அதன் பிறகே நீர் பூமியில் தங்குகின்ற சூழலும், அதன் பிறகே உயிர்களுமாக. ஆகவே அவனை எல்லா உயிர்களும் தொழுதது என்று எழுதினான். மற்ற எல்லாரும் என்று எழுதவில்லை, மற்ற எல்லாம், மற்றெல்லாம் தொழுது உண்டு. மற்ற எல்லா உயிர்களும் மனிதர்களும் யாவும் இயற்கையும் பூமியில் உள்ள உயிரினங்கள் யாவும் என்று இதற்கு பொருள் எழுத வேண்டும். நன்றி.